வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. உங்களை தேடி உங்கள் இல்லங்களை நாடி உங்களை தேடி ஓடோடி வந்திருக்கேன். வாங்கம்மா வாங்க, லவ் பண்ணிட்டு போங்க. லவ் பண்ணுங்கம்மா, லவ் பண்ணுங்க. உங்களை தேடி உங்கள் இல்லங்களை நாடி உங்களை தேடி வந்திருக்கேம்மா, வந்திருக்கேன். லவ் பண்ணுங்கம்மா, லவ் பண்ணுங்க. என்ன லவ் பண்ணுங்கம்மா, லவ் பண்ணுங்க.
டேய் பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
பழகி பாருங்கம்மா, பழகி பாருங்க.
ஆ காமிச்சிட்டா அது இப்பயால வரையணும்.
பிடிச்சிருந்தா லவ் பண்ணுங்க, பிடிக்கலன்னா மேரேஜ் பண்ணுங்க. மேரேஜுக்கு அப்புறம் பிடிக்கலன்னா என்னை டைவர்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா பர்மிஷன் கொடுக்குறேம்மா, கொடுக்குறேன். லவ் பண்ணுங்கம்மா, லவ் பண்ணுங்க, லவ் பண்ணுங்கம்மா, லவ் பண்ணுங்க. டான்ஸ் வேணுமா? டான்ஸ் இருக்கு. ஃபைட் வேணுமா? ஃபைட் இருக்கு. பைக் வேணுமா? பைக் இருக்கு. கார் வேணுமா? கார் இருக்கு. பாண்டிச்சேரியில பீர் வேணுமா? பீர் இருக்கு. வாங்கம்மா வாங்க, லவ் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கையில சூரியவம்சம் சின்ராசு மாரி சிங்கிளா வெட்டியா சுத்தின்னு இருக்கிறேன். நீங்க மட்டும் சூரியவம்சம் தெய்வானி மாரி என் வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா பஸ்ஸு கம்பெனி ஆரம்பிச்சு பில்கேஸுக்கே டஃப் கொடுக்கலாம். தயவு செய்து லவ் பண்ணுங்கம்மா.
இந்த ரெண்டு உதவாக்கரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போக.
தயவு செய்து என்னை லவ் பண்ணுங்க, தயவு செய்து என்னை லவ் பண்ணுங்க. இல்லைன்னா என்னை லவ் பண்ணிட்டு கைட்டியாச்சும் விட்டுருங்க. அந்த ஒரு சந்தோஷத்தோட நான் போயிடுறேன். என்னை லவ் பண்ணி கைட்டி விட்டாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனா என்ன லவ் பண்ணுங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
என்னம்மா முறைக்கிற? அப்படியெல்லாம் என்னை பார்த்து முறைக்காத.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
லவ் எல்லாம் சேல்ஸ் பண்றீங்க, காய்கறி வியாபாரம் மாதிரி.
லவ் பண்ணதான் வந்திருக்கேன். உங்களை நான் டார்ச்சர் செய்ய மாட்டேன். உங்களிடம் நான் பின்னாலே சுத்த மாட்டேன்.
இப்ப அப்படிதான் பண்றீங்க.
அவனுக்கு நல்ல பதிலை சொல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது மாதிரி எடுத்து வந்து பக்கத்துல உட்காந்துங்க சிரிக்க மாட்டாங்களா?
ஏங்க, நான் எல்லாருக்கிட்டையும் என் லவ்வை கத்தி கத்தி சொல்லி என் தொண்டை வத்தி போனதுதான் மிச்சம். அதனாலதான் நான் ஸ்பீக்கர் பாக்ஸ்ல இறங்கிட்டேன்.
இனி எந்த அந்நிய சக்தியால உன்னை ஃபெயில் ஆக்கவே முடியாது நண்பா, ஃபெயில் ஆக்கவே முடியாது.
நீங்கள் மட்டும் என்னை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் நம் கல்யாணத்திற்கு ஒரு ரூபாய் கூட வரதட்சணை வாங்காமல் உன் கழுத்தில் நான் தாலி கட்டுவேன் என்று சத்தியம் செய்கிறேன். அப்புறம் பல்சர் வண்டி எடுத்து வைங்க, ஸ்ப்ளெண்டர் வண்டி எடுத்து வைங்க என்று என் மாமனார் மாமியாரிடம் தொந்தரவு செய்ய மாட்டேன். அவர்கள் கட்ட வண்டி எடுத்து வைத்தாலும் உன் கழுத்தில் நான் தாலி கட்டுவேன் என்று சத்தியமாக சொல்கிறேன்.
நான் இன்னும் எதுவுமே சொல்லல, அதுக்குள்ள இது மாதிரி.
அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் துணியை நானே துவைப்பேன். உனக்கு சமையல் செய்ய தெரியலன்னா நானே சமையல் செஞ்சு உனக்கு ஊட்டி விடுவேன். உனக்கு முன்னாடி சத்தியமா என் உசுறு என்ன விடாது. ஏன்னா நான் போயிட்டா உன்னை யாரும் விதவையா பார்க்க கூடாது. வாடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி நீ இல்லாட்டி. ஏங்க இதுக்கப்புறமெல்லாம் யாருங்க ப்ரொப்போஸ் பண்ணுவான்? இந்த மாதிரி யாருன்னா உலகத்திலே எவனோ ஒருத்தன் ப்ரொப்போஸ் பண்ண முடியுமா?
ஓ,
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஏங்க என்னை நினச்சி பெருமை பண்ணுங்க. சீக்கிரம் பதில சொல்லுங்க, நான் வேற பொண்ணுக்கிட்ட போகணும்.
எது?
என்னது வேற பொண்ணுகிட்ட போகணும்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட நான் அடுத்து கமிட் ஆகி உங்க கூட நான் வாழ்க்கைய வந்துடுங்க.
நீங்க யாருன்னே தெரியாது, இது மாதிரி ஸ்பீக்கரை போட்டு கமிட் ஆயிடுங்க அப்படின்றீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஏங்க என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க?
இப்படியெல்லாம் நீங்க தாங்க பண்றீங்க.
ஏன் எனக்கு வந்து நான்லாம் கெஞ்சின்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஐடியா கிடையாது.
சரி அப்ப போங்க.
அப்படியெல்லாம் எப்படிங்க விட்டு போக முடியும்? இதுக்கு வாடகை கொடுத்துக்கிறேன். இதுக்கு எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகை.
உங்க அப்பா வந்து காசு கொடுப்பான்.
நான் வந்து நிறையா பொண்ணுங்கிட்ட வந்து இதேமாரி சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த ஆஃபரு நான் யாருக்குமே கொடுக்கல, உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறேன். போனால் கிடைக்காது, பொழுது போனாலும் கிடைக்காது, சத்தியமாக கிடைக்க கிடைக்காது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
இப்பொழுது உங்களுக்கு அதிரடி ஆஃபர் ஒன்று இருக்கு. என்ன அதிரடி ஆஃபர் என்றால், தினமும் ice cream, eyeliner, Dairy Milk, செருப்பு, செருப்புக்கு மேட்சா ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா லிப்ஸ்டிக்கு, தியேட்டர், பார்க், பீச்சு என்று எல்லாத்துக்கும் நானே செலவு செய்கிறேன். உங்களுக்கு மட்டும் செலவு செய்யாம உங்க ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து நானே செலவு செய்கிறேன். நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் I love you, I love you, I love you என்ற ஒற்றை வார்த்தை மட்டுமே.
ஓ,
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.
என்னை லவ் பண்ணா உங்களுக்கு வாரண்டி கேரண்டி நானே தரேன். பழகி பார்த்து லவ் பண்ணுங்க, பிடிச்சா கல்யாணம் பண்ணுங்க. அப்படி பிடிக்கலன்னா ஆறு மாசத்துல என்னை கைட்டி விட்டு வேற ஒருத்தவங்க கூட போய்க்கலாம். உங்களுக்கு நான் ஃபுல் பர்மிஷன் தருகிறேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஏங்க நான் தான் என் ஃபீலிங்ஸை சொல்லிட்டேங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. எப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட இது வரைக்கும் பேசுனதும் கிடையாது, பழகுனதும் கிடையாது. எப்
இப்பதான் சொன்னீங்க பத்து கேர்ள்ஸ் கிட்ட இப்பதான் பேசிட்டு வந்தேன்னு.
ஆமாம் பேசிட்டு வந்துட்டேன். உங்களை மாரி பொண்ணுக்கிட்ட நான் பேசுனது கிடையாது. அது எல்லாமே சும்மா அல்லதுதான். நீ மட்டும் பார்க்கறதுக்கு அப்படியே என் இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜா எழுதும் பாச கவிதைகள் அப்படின்னு ஒரு அப்படியே ஆங்கிள் வச்சுன்னா இந்த பக்கம் நயன்தாரா, அந்த பக்கம் ஹன்சிகா.
அப்பா ஐயோ,
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே.
சும்மா சொன்னேன், ஏன் இப்படி கேவலமாக சிரிக்கிறீங்க? நான் தான் தெரியாதனமாக சொல்லிட்டேன். ஏங்க நீங்கள் நான் அயன் நயன்தாரா ஹன்சிகாலாம் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு ஒரு வார்த்தையாச்சும் சொல்லணுமா இல்லையா?
நீங்க எங்கெங்க பேச விடுறீங்க? திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க.
மன உளைச்சல் ஆகுதுங்க. ஏங்க இது வரைக்கும்
அதுக்கு தான் சொல்றேன், மன உளைச்சல்ல எதுவும் வேணாம். ஏன் அங்க போங்க, அங்க நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. எந்த பொண்ணையாவது பேசி கரெக்ட் பண்ணி இட்டு போங்க.
நீ எதுக்கு இருக்க? நீ பொண்ணே இல்லையாப்பா? இந்த நைன்டிஸ் கிட்ட பிறந்துட்டு ஏன்டா இந்த நைன்டிஸ் கிட்ட பிறந்தனே தெரில. இதை இனம் புரியாமல் பயம், பொண்ணுங்கனாவே ஒரு பயமாக வருதுங்க. ஏங்க அது?
பொண்ணுங்கன்னாவே பயமா இருக்கா?
ஆமாம், ஆயிரம் கோயிலுக்கு போய் ஆயிரம் தேங்காய் உடச்சி அன்னதானம் போட்டாலும், ஏன் அங்கே பிரதேசமே பண்ணாலும் நைன்டிஸ் கிட் எங்களுக்கெல்லாம் லவ்வே செட் ஆகாது. உதாரணத்துக்கு டூ கே கிட்ஸ் பசங்களை பாரு, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுன்னா எப்படியாவது நம்பரை வாங்கி அப்படி இப்படின்னு ஒரே வாரத்தில் கரெக்ட் பண்ணிடுறான். ஆனால் நாங்கள் அந்த பொண்ணே வந்து எங்கிட்ட நம்பர் கொடுத்தாலும் தைரியமாக டெக்ஸ்ட் பண்ணுங்கடான்னா அதை விட்டா ஃபுட்பால் பிக்சரை ஜூம் பண்ணி பார்க்குறது, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை மட்டும் பார்க்குறது, அவ போகிற வர இடத்துல எல்லாம் அவன் மூஞ்ச வெறிக்க வெறிக்க பார்க்குறதுனே இருந்தால் எப்படிங்க எங்கள் நைன்டிஸ் கிட்டுக்கு லவ் செட் ஆகும்? ஆ அந்த பொண்ணுக்கிட்ட லவ் சொல்ல பயந்துங்கன்னு ஒருதலை காதல், கனவுல காதல், தெய்வீக காதல் அப்படி இப்படின்னு கதை விட்டுட்டு லவ் சொல்லாமலே விட்டுறானுங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் உங்களை லவ் பண்ணிட்டேன், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நீங்கள் மட்டும்தான் என் வாழ்க்கை துணைவி. சீக்கிரம் லவ் சொல்லுங்கள்.
ஐயோ சாமி, இவன் வேற.
ஏங்க நான் லவ்லாம் பண்ற இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நீங்க வேற ஏதாவது பொண்ணு பாருங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
என்னங்க ஒரு மனுஷன் எப்படி எவ்வளோ நேரம் கதறது?
நான் கதறவே சொல்லவே இல்லையே உங்களை.
கண்டிக்க
வேஸ்ட் டைம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை எப்படி அந்த உன் கண்ணு நல்லா இருக்குது, உன் மூக்கு அந்த மாதிரி இருக்குது, மூக்கில் சளி இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி எதனா அந்த ப்ரொப்போஸ் பண்ணுற அந்த மாதிரி பண்ண மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்குமா?
சி ஹலோ,
இல்லை கண் அந்த கடையில் வாங்கினாங்க, மூக்கு இந்த கடையில் வாங்கினாங்க,
ஐயோ எதுவும் எந்த கடையிலையும் வாங்கலைங்க.
டேய் வராது, உனக்கெல்லாம் சுட்டு போட்டால் ரொமான்ஸ் வராதுடா.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
உனக்கு இதான், உனக்கு உங்களை மாரி ஆளுங்களுக்கெல்லாம் இதான்.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஒரு நாள் நீ என்னை தேடுவ.
ஒரு நாள் ஒரு நாள் என்னை தேடுவ நீ.
ரொம்ப நாளா ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான்.